Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
நடிகை அமலா பாலுக்கு நடந்த சம்பவம். ராதிகாவை விசாரித்த கேரள போலீஸ். வரிசையாக சிக்கும் ஸ்டார் நடிகர்கள். வெடிக்கும் காஸ்டிங் கவுச் விவகாரம். மல்லுவுட் எனப்படும் மலையாள சினிமா துறையில் காஸ்டிங் கவுச் எனும் பாலியல் உறவுக்கு ஒத்துழைக்கும் நடிகைகளுக்கே வாய்ப்பு வழங்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. மல்லுவுட்டில் அம்மா உள்ளிட்ட முன்னணி நடிகர் சங்கங்கள் இருந்தும் விமன் இன் சினிமா கலெக்டிவ் என்ற சங்கமே கேரள முதல்வரிடம் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மனு அளித்தனர். பிரபல கதாநாயகியை காரில் வைத்து மலையாள நடிகர் திலீப் உள்ளிட்டவர்கள் பாலியல் தொல்லை கொடுத்ததாக சர்ச்சை எழுந்த நிலையில் மலையாள திரையுலகில் நிகழும் பாலியல் துன்புறுத்தல்கள் மற்றும் பாலின சமத்துவமின்மை தொடர்பாக ஆய்வு செய்ய அளிக்கப்பட்ட மனு என்பதால் கவனத்தில் கொண்ட கேரள அரசு ஓய்வு பெற்ற கேரள உயர்நீதிமன்ற நீதிபதி ஹேமா தலைமையில் கமிஷன் ஒன்றை அமைத்தது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி நீதிபதி ஹேமா கமிஷன் தனது அறிக்கையை கேரள மாநில அரசிடம் சமர்ப்பித்த நிலையில் சுமார் நான்கரை ஆண்டுகளாக ஹேமா கமிஷனின் அறிக்கை வெளியாகாமலேயே இருந்தது. திரைத்துறையில் உள்ள சில பெண்களின் தனிப்பட்ட விஷயங்களும் அறிக்கையில் உள்ளதால் அதை வெளியிடாமல் இருந்ததாக கூறப்பட்ட நிலையில் ஹேமா கமிஷன் அறிக்கையை வெளியிட வேண்டுமென விமன் இன் சினிமா கலெக்டிவ் வலியுறுத்தின. இதையடுத்து தகவல் உரிமை ஆணையம் தலையிட்டு ஹேமா கமிஷன் அறிக்கையில் சர்ச்சைக்குரிய விஷயங்கள் தவிர்த்து பிற அறிக்கைகளை வெளியிட வேண்டுமென அறிவுறுத்தியது. அதைத் தொடர்ந்தே கேரள அரசு இருநூற்றி தொண்ணூறு பக்க கமிஷன் அறிக்கையில் நாற்பத்தி நான்கு பக்கங்களை நீக்கிவிட்டு வெளியிட்டது. நான்கரை ஆண்டுகள் கழித்து வெளியான ஹேமா கமிஷன் அறிக்கையில் மல்லுவுட்டில் காஸ்டிங் கவுச் வேரூன்றி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது திரையுலகையே உலுக்கியது. அதனைத் தொடர்ந்து மலையாள ஆண் இயக்குநர்கள், நடிகர்கள், பிரபலங்கள் குறித்து நடிகைகள் பாலியல் புகார்களை தெரிவித்து வருகின்றனர். இதில் நடிகை ரேவதி சம்பத் பிரபல இயக்குநரும் நடிகருமான சித்திக் மீது சிறப்பு புலனாய்வு குழுவிடம் பாலியல் புகார் அளித்ததை தொடர்ந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் நடிகை மினு முனீர், நடிகரும் கம்யூனிஸ்ட் எம்எல்ஏவுமான முகேஷ், ஜெயசூர்யா, மணியன் பிள்ளை ராஜு, இடவேல பாபு ஆகியோர் மீது பாலியல் புகார் அளித்திருக்கிறார். இவர்கள் மட்டுமல்லாது மலையாள திரைப்பட பிரபலங்கள் துளசிதாஸ், வி ஏ ஸ்ரீகுமார், பாபுராஜ் மற்றும் இயக்குனர் ரஞ்சித் உட்பட பலர் மீது பாலியல் புகார்கள் அளிக்கப்பட்டிருப்பது மலையாள சினிமாவையே அதிர வைத்திருக்கிறது. இதுவரை மலையாள நடிகர்கள் உட்பட பலர் மீது பதினேழு பாலியல் வழக்குகளை போலீசார் பதிவு செய்திருக்கின்றனர். பல பாலியல் குற்றச்சாட்டுகள் ஹேமா கமிஷன் அறிக்கை மூலம் வெளிச்சத்திற்கு வந்த நிலையில் மலையாள நடிகர் சங்கமான அம்மாவின் தலைவர் பதவியை முன்னணி நடிகர் மோகன்லால் அவசர அவசரமாக ராஜினாமா செய்தார். அவரை தொடர்ந்து சங்கத்தில் இருந்த பதினேழு நிர்வாகிகளும் கூண்டோடு ராஜினாமா செய்து சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் கேரள கிரிக்கெட் லீக் தொடரின் அறிமுக நிகழ்ச்சியில் பேசிய மோகன்லால், தற்போதைய பிரச்சனைக்கு மலையாள திரைப்பட சங்கமான அம்மா மட்டுமே காரணம் கிடையாது, எங்களை மட்டுமே குறை சொல்வதில் நியாயமில்லை. மலையாள திரையுலகில் இருபத்தி ஓரு சங்கங்கள் இருக்கும்போது அம்மா சங்கம் மட்டுமே எப்படி பொறுப்பேற்க முடியும்? ஹேமா கமிட்டி அறிக்கையை நான் வரவேற்கிறேன். விசாரணை நடைபெற்று வருகிறது. தவறு செய்தவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று மௌனம் கலைத்திருந்தார். இதனிடையே ஹேமா கமிஷன் அறிக்கையின் தாக்கம் இந்திய சினிமாவிலும் எதிரொலித்தது.
நடிகை சமந்தா தெலுங்கு சினிமாவிலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்த அறிக்கையை வெளியிட வேண்டும், தமிழ் சினிமாவிலும் இது போன்ற பாலியல் தொந்தரவுகள் இருந்ததாக நடிகைகள் ராதிகா, குட்டி பத்மினி, சகீலா, சனம் செட்டி உள்ளிட்டோர் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தனர். ஆனால் இந்திய சினிமாவையே உலுக்கியுள்ள பாலியல் புகார்கள் குறித்தும் ஹேமா கமிட்டி அறிக்கை குறித்தும் தனக்கு தெரியாது என்று சுருக்கமாக பதிலளித்தார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இதற்கு நடிகை ராதிகா, உங்களுடைய மௌனம் தவறாக புரிந்து கொள்ளப்படும், இதை பத்தி என்ன சொல்லணும்னு நினைக்க வேண்டாம், நான் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதற்காக எல்லோர் கூடயும் சேர்ந்து செயல்படுவேன்னு சொல்லலாம். பெரிய நடிகைகள் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு அனைத்து ஹீரோக்களுக்கும் இயக்குநர்களுக்கும் தெரியும். அவங்க வந்து அந்த பெண்களுக்காக ஒரு வார்த்தை சொன்னால் சந்தோஷமாக இருக்கும் என கூறியிருந்தார். மேலும் கேரவன் விவகாரம் குறித்து விளக்கம் தான் சொன்னேன், புகார் தரவில்லை. நான்கு நாட்களுக்கு முன்பு எஸ்ஐடியில் இருந்து என்னை தொடர்பு கொண்டு கேட்டார்கள். அப்போது எஸ்ஐடியிடம் விளக்கத்தை மட்டும் அளித்தேன். நான் புகார் எதுவும் அளிக்கவில்லை. நான் புகார் அளித்திருந்தால் தான் என்னிடம் விசாரணை நடத்துவார்கள் என்று கூறியிருந்தார். இதனிடையே இது குறித்து நடிகர் விஷால் செய்தியாளர்களிடம் பேசுகையில், அமலாபாலுக்கு மலேசியாவில் நடந்த நிகழ்ச்சியில் மேனேஜர் ஒருவர் பாலியல் அத்துமீறலுக்கு அழைத்ததாகவும் தான் பேசி அந்த நபரை காவல் நிலையத்தில் ஒப்படைத்ததாகவும் கூறியிருந்தார். மேலும் முதலில் யாராவது உங்களில் அப்படி தவறாக அணுகும் பட்சத்தில் செருப்பை கலற்றி அடிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். ஆனால் அவரிடம் செய்தியாளர்கள் உங்கள் மீது ஸ்ரீரெட்டி பாலியல் புகார் அளித்தாரே என்று கேட்க, ஸ்ரீரெட்டி யாரென்றே எனக்கு தெரியாது, அவர் செய்த சேட்டைகள் தான் எனக்கு தெரியும், ஆதாரம் இல்லாமல் ஒருவர் மீது குற்றம் சுமத்துவது தவறானது என கூறினார். இதற்கு ஸ்ரீரெட்டி தனது சமூக வலைதள பக்கத்தில் என்னிடம் நிறைய செருப்புகள் இருக்கின்றன, அதில் ஒன்று உனக்கு வேண்டுமா என கடுமையாக திட்டி ஸ்ரீரெட்டி பதிவிட்டுள்ளார். இப்படி நாளுக்கு நாள் ஹேமா கமிஷன் அறிக்கைக்கு ஆதரவு கூடிக்கொண்டே செல்கிறது. இது குறித்து விரிவான விசாரணை நடத்தி திரைத்துறையில் உள்ள காஸ்டிங் கவுச்சுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதே பலரின் கோரிக்கையாக இருக்கிறது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.